Hi friends, this is Bhavani. நம்மள சிலர் வருத்தப்படுவோம். எப்படி தெரியுமா? நான் ஏன் இப்படி செஞ்சேன், நானா இப்படி ஒரு முடிவு எடுத்தேன், எப்படி என்னால் இப்படி முடிஞ்சிச்சு, நான் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக யோசிச்சிருந்தேன்னா கரெக்டாக பண்ணியிருப்பேனே, இப்படி போய் ஒரு முட்டாள்தனமான முடிவை எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்பியிருப்போம். கரெக்டா? சரி, இந்த மாதிரி தவறுகள் நம்ம லைஃப்பில் ஏன் நடக்குது? அதுக்கு காரணம் நம்மளோட சிந்தனை தான். ஒரு விஷயத்த பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு கரெக்டாக யோசிக்காம சில நம்ம முடிவுகள் முடிவுகள் எடுக்கும்போது, அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அதை நம்ம நிதானமாக பொறுமையாக யோசித்து நம்ம கரெக்டாக பண்ணோன்னா அது நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். லைக் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம பிரெயின் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது தேவையான விஷயங்களை மட்டும் நீங்கள் சேகரித்து வச்சிங்க அப்படின்னா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் தேவையானது தேவையில்லாதது கண்ட கண்ட விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துட்டோம்னா நம்மளால எப்படி அதை நம்ம கரெக்டாக ஒரு டிசிஷன் எடுக்க முடியும், ஒரு வேலையை நம்ம கரெக்டாக செய்ய முடியும்? எந்த விஷயம் தேவையோ அதில் தான் நம்ம என்ன பண்ணணும், அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். பட் தேவையில்லாத விஷயத்துலலாம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நிறைய தவறுகளை செய்வோம். அதுக்கெல்லாம் காரணம் கரெக்டாக சிந்திக்காதனால தான். ஸோ நம்ம சிந்தனையை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது ஒரு புக்கோட summary. அந்த புக்கோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, art of thinking clearly. So நம்ம சிந்தனையை கரெக்டாக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த புக்கில் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ரால்ஃப் டாபலி அவர் தான் இந்த புக்கு எழுதியிருக்காரு. இந்த புக்கோட மெயின் கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தவறாக சிந்திக்கிறோம் பார்த்தீங்களா, அதை எப்படி நம்ம சரி பண்ணுறது, அந்த பிழைகளை நம்ம எப்படி கரெக்டான சிந்தனைக்கு நம்ம கொண்டு வர்றது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த புக்கில் இவர் சொல்லியிருப்பார். ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட அந்த சிந்தனையை நம்ம யோசிக்கிற மாதிரி இவர் சொல்லி தந்திருக்காரு. பட் அதில் சில விஷயங்களை பற்றி மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியாளர்களின் சார்பு. சரி, அப்படின்னா என்ன இதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே ஒரு வெற்றியாளர்கள் அவங்கள பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி ஃபீல் பண்ணுவோம்? ஐயோ, அவங்க நமக்கு அப் அப்போ வந்து நமக்குள்ள நிறைய ஒரு பாசிட்டிவிட்டி வர்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஏன் தெரியுமா? அவங்க ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம யாரை பார்ப்போம்? அவங்கள தான் பார்ப்போம். இப்போ லைக் எக்ஸாம்பிள், ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, பெரிய லெவலில் இருக்காங்க, அந்த பிஸ்னஸை பண்ணி அந்த பர்சன் ஒரு பெரிய லெவலில் இருக்காங்கன்னா அவங்கள நம்ம என்ன பண்ணுவோம்? நல்லா அவங்கள வந்து இன்ஸ்பிரேஷனாக எடுத்துப்போம். இந்த தொழில் பண்ணால் நம்மளும் பெரிய ஆளாக வந்துடலாம். இப்போது ஆக்டிங்கில் நிறைய கிடைக்குது, அவங்க ஹீரோ ஆகிட்டாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னா நம்மளும் அந்த மாதிரி சினிமாவில் போயிட்டு ஆக்டிங் பண்ணி இந்த மாதிரினா நிறைய சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் நம்மளுக்குள்ளே வரும். அதாவது ஒரு கோடீஸ்வரனை பார்த்தாலும் நமக்கு தோணும். ஸோ ஒரு சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் யாரை பார்த்தாலும் நமக்கு அந்த மாதிரி தோணும். சரியா? நம்ம என்ன நினைப்போம்?
ஸோ அவங்க என்ன சொன்னாலும் அதை நம்ம காது கொடுத்து கேட்போம். அதே மாதிரி தான். ஆனால் இதில் ஒரு சின்ன தவறு இருக்குது. என்ன அப்படின்னா, எந்த அளவுக்கு நீங்கள் அந்த வெற்றியாளர்களை மட்டும் பார்க்குறீங்களோ அதே அளவுக்கு அதில் தோல்வி அடைஞ்சவங்களும் இருப்பாங்க. அதே சேம் தொழிலில் தோல்வி அடைஞ்சவங்களும் இருப்பாங்க. அவங்களையும் நீங்கள் கவனிக்கணும். சரியா? ஜஸ்ட் வெற்றியை மட்டும் பார்க்காதீங்க. அந்த வேலையை பண்ணி ஒரு நூறு பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னா அவங்கள நம்ம பார்ப்போம். அதே இதை முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் அதில் அதே இதில் தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. அவங்கள நம்ம கவனிக்க மாட்டோம். அது மிகப்பெரிய தவறு. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா அதை நம்ம பார்க்கணும். லைக் எக்ஸாம்பிள், எல்லாருமே சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, படித்தவங்களாம் வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்கான், பட் படிக்காதவங்க இன்னைக்கு ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. ஆனால் படிக்காமல் ஜெயிச்சவங்க ஒரு சிலர் தான் இருப்பாங்க. சரியா? படிக்காமல் எல்லாரும் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லவே முடியாது. அது ஒரு தவறான கருத்து. அதே மாதிரி தான் லைக் எக்ஸாம்பிள் எப்படி சொல்லுவாங்க, ஸோ படிப்பு தான் முக்கியம், எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போனாதான் நம்ம லைஃப்பில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இது. ஸோ அவன் வெற்றி அடைஞ்சிட்டான் அப்படிங்கிறக்காக நீயும் அதே வழியை பின்பற்றணும் அப்படிங்கிறது தப்பு. சரியா? ஸோ தோல்வி அடைஞ்சவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு என்னென்ன பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணாங்க, எதனால் அவங்க தோல்வி அடைஞ்சாங்கங்கிறதையும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. ஸோ வெற்றியாளர்களோட வழியும் பார்க்கணும், தோல்வியாளர்கிட்ட இருந்து பாடத்தையும் நம்ம கற்றுக்கணும். இதுதான் முக்கியமான சிந்தனை. ஒன் வேல போகாதீங்க, நாலு முன்னாடியும் பார்க்கணும் பின்னாடியும் பார்க்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறுதிப்படுத்தும் சார்பு அப்படின்னு சொல்லுவாங்க. லைக் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு யாரையாவது பிடிச்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. லைக் இது கிரிக்கெட் பிளேயர், அந்த மாதிரி ஆக்டர், அவங்க யார் பொலிட்டிக்ஸில் கூட வச்சுக்கலாம். ஸோ அவங்கள பிடிச்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவங்கள வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நம்புவீங்க. அவங்க ஒரு விஷயத்த என்ன சொன்னாலும் அது கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். லைக் எக்ஸாம்பிள், அவங்க பேசுகிற எதுவாக இருந்தாலும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்க. ஆனால் அவங்கள யாராச்சும் இவங்களோட எண்ணங்கள் தவறு அந்த மாதிரி வெளிப்படுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணுறது தப்பு. நம்ம வந்து இது கரெக்டு, அது பர்ஃபெக்டு அப்படின்னு வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது சரி, அது சரியாக தான் இருக்கும். அதில் தவறுகளே இருந்தாலும் அதை நம்ம என்ன பண்ணுவோம், சரிப்படுத்துகிற மாதிரி பேசிட்டு அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறது. ஸோ அது தப்பு. தவறானது இருந்தாலும் அதையும் நம்ம வந்து கரெக்டாக அப்படின்னு யோசித்து நம்ம செய்யணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டான முடிவு கிடைக்கும். தேர்ட் விஷயம், மூழ்கிய செலவு தவறு. அப்படின்னா என்ன அர்த்தம்? லைக் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்க, அதாவது தேவையில்லாத வேலை, ஓகேவா? அது பணமாக இருக்கலாம், இல்லை அதில் நீங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, உங்களோட மொத்த உழைப்பையும் அதில் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பட் நீங்கள் பாதியில் ஒரு கட்டத்தில் வந்து இது புரியுது, இது வந்து தேவையில்லாத விஷயம், இதை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்ட்டு உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. லைக் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு மூவி பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கூட வச்சுக்கோங்க, சரியா? ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்க முடியாமல் பாதியிலே அது வந்து நல்லா இல்லை அப்படின்னு ஒரு இதுக்கு வரும்போது என்ன பண்ண, இவ்வளோ தூரம் பார்த்துட்டோமா, இன்னும் நம்ம முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறது தவறு, சரியா? ஏன் தெரியுமா? ஒரு விஷயத்த நீங்கள் இறங்கும்போது அதில் இது உங்களுக்கு சரிப்பட்டு வராது, இது உங்கள் லைஃபோட ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இதுக்கு கொண்டு போகாது, இதில் நிறைய தவறுகள் இருக்குது, இதை நம்ம விட்டுறலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அட் அ டைமில் நீங்கள் வந்து கண்டிப்பாக யோசித்து முடிவெடுக்கணும். அதிலிருந்து டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தது, அதாவது கடந்த காலத்துக்குள்ளேயே இன்னும் நம்ம போட்டு நம்மளோட வேல்யூ எல்லாத்தையும் கம்மி பண்ணுறதுக்கு பதிலாக அதுலேருந்து எவ்வளோக்குள்ள தைரியமாக நீங்கள் யோசித்து வெளியே வரணுங்கிறது தான் முக்கியம். முடிஞ்சு போனதுக்காக உங்களோட வேல்யூவெல்லாம் போட்டுட்டு இது பண்ணுறது தப்பு. ஸோ சீக்கிரமாக நீங்கள் அதுலேருந்து வெளியே வரதான் நினைக்கணும். ஃபோர்த் விஷயம், ஓவர் கான்ஃபிடென்ட். சிலருக்கு வந்து நம்ம திறமை நம்ம திறமை மேலே நமக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது, நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம சக்ஸஸ்ஃபுல் தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் கான்ஃபிடென்ட் இருப்பாங்க. லைக் எக்ஸாம்பிள், ஒரு வேலையை அவங்க கிட்டே கொடுத்தாங்கன்னா நம்மளால் முடியும், நம்ம ஒரு ஒன் வீக்கில் பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அதை நம்ம பர்ஃபெக்டாக முடிக்க முடியாது சில டைமில், அது ஒன் மந்த்தாக கூட இழுக்கும். ஸோ நம்ம ஓவர் கான்ஃபிடென்ட்னால அதில் கரெக்டான சிந்தனையை கொடுக்காம நம்ம என்ன பண்ணுவோம், அலட்சியமாக அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவோம். ஸோ அது தப்பு. எப்போவுமே வெற்றியாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க ஒரு கட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க. ஸோ என்னால் தான் எல்லாமே முடியும், அதாவது வெற்றி அடைஞ்சால் ரொம்ப இதாகவும் தோல்வி அடைஞ்சால் எப்போவுமே சமநிலையாக பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களால தான் வெற்றி பெறவே முடியும், அதுதான் உண்மை. ஸோ நம்ம ஓவர் கான்ஃபிடென்ட்டில் தவறான முடிவுகளை எடுத்துகிட்டு தவறான வேலைகளை செஞ்சுட்டு தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி நடக்கும். ஸோ அதை நம்ம தவிர்த்தணும், சரியா? ஸோ ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கிறது நல்லதில்லை. சிந்தனைகளிலே முக்கியமான சிந்தனை இதுதான். லைக் எக்ஸாம்பிள், நீங்கள் கடைக்கு போயிருக்கீங்க, ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. இப்போ கடைக்காரங்க கிட்ட கேட்கும்போது அவங்க உங்களுக்கு ஒரு பொருள் கொடுக்குறாங்க. நீங்கள் வாங்கும்போது கண்டிப்பாக அவங்க ஒரு விலை சொல்லுவாங்க. அந்த விலைக்கு நீங்கள் நிச்சயமாக வாங்க மாட்டீங்கன்னு அவங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். நீங்கள் அதுலேருந்து பார்கெயின் பண்ணுவீங்க, எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ நீங்கள் கேட்டு கேட்டு பார்ப்பீங்க. ஆனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க, அவங்க ஒரு கட்டத்தில் அதை கம்மி பண்ணி நம்ம வாங்கிட்டோம்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி இல்லை, ஃபர்ஸ்ட்டு விலையை ஜாஸ்தி சொல்லிட்டு அதுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு சில பொருளை வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, இது வந்து ஒஸ்ட்டு, இது வந்து பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி காமிப்பாங்க. ஸோ லைஃப்பில் எப்போவுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம ஒரு விஷயத்து கூட கம்பேர் பண்ணுறோம் பார்த்தீங்களா, கம்பேர் பண்ணுறதுக்கு அது ஒர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து நம்ம முடிவெடுக்கணும், சரியா? அவங்க அதிகமாக சொன்னாங்க, அதை ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க, இதை கம்பேர் பண்ணச்சுல இது பெஸ்ட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு வேல்யூவே இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம கம்பேர் பண்ணிட்டு நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ இந்த மாதிரி தவறுகளை நம்ம வந்து பண்ணக்கூடாது. எது கூட கம்பேர் பண்ணணும் அப்படிங்கிறது வேல்யூ. ஸோ நம்ம யோசித்து நம்ம முடிவெடுக்கணும். அதே சமயத்தில் அதிகமாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதும் தப்பு.
இப்போது நீங்கள் ஒரு மொபைல் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, அதுக்குன்ட்டு நிறைய மொபைல் பற்றி நீங்கள் சர்ச் பண்ணியிருக்கீங்க. கடைசியில் என்ன ஆவீங்க? கன்ஃபியூஸ் ஆவீங்க, எந்த முடிவு எடுக்கிறதுனே தெரியாது. அப்போது அதுவும் டிசிஷனில் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். கரெக்டாக? ஸோ இந்த சிந்திக்கிறது அப்படிங்கிறது தெளிவான சிந்தனை அப்படின்னா வெற்றிக்கான முதலீடு, முதல் முதலீடே அதுதான். ஸோ நீங்கள் அதை எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். நீங்கள் இப்போ வந்து நம்ம எல்லாருமே ரொம்ப பெரிய புத்திசாலி அப்படின்னு சொல்ல வரல, பட் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு விஷயத்தில் நம்ம ஒரு டிசிஷன் எடுக்கும்போது தவறுகள் நடக்காமல் இருக்க நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு கவனமாக ஒரு முன்னெச்சரிக்கையாக நம்ம இந்த விஷயத்தெல்லாம் நம்ம ஹேண்டில் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. யோசிக்கணும். ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோன்னா சரி, நம்ம ப்ளஸ்ஸும் மைனஸும் யோசிச்சோமா, நம்ம தேவையில்லாமல் போய் டைம் வேஸ்ட் பண்ணுறோமா, நம்ம பண்ணுற விஷயங்கள் எல்லாமே சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமே கொஸ்டின் கேட்டுட்டு நமக்குள்ள ஒரு கிளாரிஃபிகேஷன் இருந்தால் மட்டும்தான் நம்ம தெளிவான சிந்தனையை நம்ம எடுக்க முடியும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் லைஃப்பில் எந்த விஷயம் பண்ணாலுமே யோசிச்சு பண்ணுங்க. நீங்கள் ஒன்று சூஸ் பண்ணுறீங்கன்னா இது கரெக்டு தானா, இது நம்ம லைஃப்க்கு பர்ஃபெக்ட் தானா, இதோட ப்ளஸ் மைனஸ் ஃப்யூச்சரில் எப்படிலாம் வரும் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே நம்ம யோசிச்சு தான் அந்த வேலையில் நம்ம இறங்கினோமா, அறகுறையாக இறங்கினோமா, என்ன ஏதுன்னு நமக்கு நாமே பேசிக்கணும். நம்மளுக்குள்ளே நம்ம வந்து விஷயத்தை எல்லாமே என்ன பண்ணணும், தெளிவுபடுத்திக்கணும். தெளிவுபடுத்திட்டு தெளிவான சிந்தனையோட முடிவெடுத்தோம்னா நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம். ஸோ இதுதான் நம்மளோட வெற்றி படிக்கான முதல் வழி. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் எப்போவுமே டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக இருக்கணும். அதில் மட்டும் தவற விட்டுறாதீங்க. அதை தவற விட்டீங்கன்னா லைஃப்பில் நெக்ஸ்ட் கட்டத்துக்கு நம்ம போகவே முடியாது. சரியா? உங்களுக்கு எப்போவாச்சும் டைம் கிடச்சிச்சின்னா இந்த புக்கை வாங்கி படிங்க. ஆக்சுவலாக இந்த புக்கை நம்ம படித்தோம் அப்படின்னா நம்மளாலையும் எப்படி கான்ஃபிடென்ட்டாக நம்ம வந்து யோசிக்க முடியும், சிந்தனையை தெளிவாக படுத்த முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த புக்கில் சொல்லியிருக்காங்க. சரியா? மீண்டும் ஒரு அழகான பதிவோடு உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.